இப்போ இதில் பஞ்சகவ்யாவாகுங்கிற. வா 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 வா. சாப்பிடு, எல்லாரும் சாப்பிடு. வா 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 வாடா வாடா வாடா. நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே நாட்டுக்கோழி தான். இந்த நாட்டுக்கோழிங்கிறது இயல்பா இயற்கையா ஃப்ரீ பேர்டா வளர்ந்தாதான் அந்த நாட்டுக்கோழி. கொட்டாக்குள்ள அடைச்சி வளர்க்கறது நாட்டுக்கோழி கிடையாது. அது மட்டும் இல்லாம நாட்டுக்கோழிக்கு தீவனங்கிறதே பாத்தீங்கன்னா நீங்க இது வா வா. நாட்டுக்கோழிக்கு தீவனம்ங்கிறது இயற்கையான தீவனமா இருக்கணும். ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி நாமளே தீவனத்தை உருவாக்கணும். மூட்டை தீவனங்கள்லயே ரசாயனங்கள் இப்ப கலக்கப்படுறதுனால மூட்டை தீவனம் போடாம நாட்டுக்கோழிகளுக்கு நாமளே தீவனங்களை கம்பு, கேழ்வரகு, சோளம், மக்காச்சோளம், கோதுமை, அரிசி இது மாதிரி தானியங்களை வாங்கி அரைச்சி நாமளே தீவனம் தயார் பண்ணி கோழிகளுக்கு கொடுக்கணும். கோழிகள் ஃப்ரீயாகவே இருக்கணும். இப்போ நம்ம பண்ணையில கோழிகளுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சொட்டு மருந்தோ இன்ஜெக்ஷனோ போடுறது கிடையாது. இயற்கையான சூழ்நிலையில் அது வளர்றதுனால அதோ பாருங்க, எடுத்து வச்சு சொட்டு மருந்தோ இன்ஜெக்ஷனோ போடுறது கிடையாது. எல்லாமே இயற்கையான ஒரு இது. இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கும் சத்துக்காகவும் பஞ்சகவ்யா கொடுக்குறேன். இதோ பாருங்க, வாரத்தில் ஒரு நாள் பஞ்சகவ்யா நல்ல விதமாக கொடுக்குறேன். அடுத்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் அது வயிற்றுல பூச்சி உருவாகுது இல்லை, அந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்காக ஒரு கஷாயம் தயார் பண்ணி இயற்கையாக ஒரு கஷாயம் மூலிகைகளை கொண்டு ஒரு கஷாயம் தயார் பண்ணி அது கொடுக்குறேன். இது ரெண்டே போதும். அதுகளுக்கு வேற ஒன்றும் வியாதிக்கு மருந்து போடணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல விதமாக வளர ஆரம்பிச்சிடுது. ஆக கோழிகளுக்கு இன்ஜெக்ஷனோ சொட்டு மருந்தோ இல்லாமல் இயற்கையான முறையிலேயே நல்ல விதமாக வளர்க்க முடியும். இதோ பாருங்க, 4.5 மாதம் தான் ஆகுது இந்த கோழி. 4.5 மாதத்துல இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது பெரிய இதுதான். நாங்கள் ஒன்றும் பெருசாக இதுக்கு பெருசாக தீவன செலவுகள்லாம் வச்சு இது பண்ணுறதில்ல. ஃப்ரீயாக வளருது, இயற்கையான சூழ்நிலையில் வளருது. இயற்கையான உணவுகளை நாமளே தயார் பண்ணி அதோடு கொடுக்குறோம். அதனால் நல்லாவும் இருக்குது. இதனுடைய கறியை சாப்பிட்டு பார்க்குறவங்க கூட ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல திருப்தியை கொடுக்குது எனக்கு.